வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நிவாரணத் தொகையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். நடப்பாண்டில் கடந்த நவம்பர் மாதத்தில் 83 லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மண் சரிந்து விபத்து நடந்த இடத்தில் IIT குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். கனமழையால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட பென்னலூர் பகுதியை பொதுமக்களுக்கு அதிமுக சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை PV சிந்து அவர்களுக்கு வருகின்ற டிசம்பர் 22ஆம் தேதி திருமணம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழ்நாடு மீனவர்கள் 18 பேரை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக கரூர் மாவட்டம் தோகைமலையில் 13 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலின் அருகே உள்ள கடலில் 2 கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 320 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 57,040 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருவண்ணாமலையின் மண் சரிவில் உயிரிழந்த 7 பேர் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு உட்பட 4 மாவட்டங்களில் ஒரே நாளில் 136 ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். பெஞ்சல் புயலால் தமிழகத்தில் 14 மாவட்டங்களில் 1,50,00,000 மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும், புயல் பாதிப்பு நிவாரணமாக 2000 கோடி ரூபாய் அவசர மீட்பு மற்றும் புனரமைப்பு நடவடிக்கைகளுக்கு விடுவிக்குமாறு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று புதுச்சேரி அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகள் தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். நவம்பரில் அதிக கனமழை பெய்த நிலையில் டிசம்பரிலும் அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மற்றும் பேச்சப்பள்ளி வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயல் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்கு பொறுப்பு அமைச்சர்களை நியமித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை ஆகிய 4 மாவட்டங்களில் உள்ள பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளில் இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சீனாவில் பெரிய அளவிலான தங்க இருப்பு கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இதன் தோராயமாக 10,000 மெட்ரிக் டன் அளவு உயர்தர தங்கம் இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை திருச்சி இடையிலான தேசிய நெடுஞ்சாலையில் அரச்சூர் என்ற இடத்தில் 8 மணி நேரத்திற்கு பிறகு போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. தமிழகத்தில் இன்று கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி, பெரம்பலூர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோட்டாறு தூய சவேரியார் பேராலய திருவிழாவை முன்னிட்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹெச். ராஜா அவர்களுக்கு விதிக்கப்பட்ட 6 மாத சிறை தண்டனையை நிறுத்தி வைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக வீராணம் ஏரி நிரம்பி வரும் நிலையில் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு 700 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவைக் கூட்டம் வருகின்ற டிசம்பர் 9 மற்றும் 10 ஆகிய 2 நாட்கள் நடைபெறும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஏற்காடு மலைப்பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இயற்கை சீற்றத்தின் பாதிப்புகளை விரைவில் சரி செய்து இயல்பு நிலையை மீட்டெடுப்போம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ICC தலைவராக ஜெய்ஷா அவர்கள் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றுக் கொண்டார். சர்வதேச வர்த்தகத்திற்கு புதிய கரன்சி உருவாக்க முயற்சித்தாலோ அமெரிக்க டாலரை மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்தாலோ 100% வரி விதிக்கப்படும் என்று பிரிக்ஸ் அமைப்பிற்கு அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் 303 பேருக்கு புதிய குடும்ப அட்டை வழங்கப்பட்டது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.